ஸ்கூல்ஸ்ல அதாவது நீர்ப்பாசன கட்டணங்கள் சட்டவிரோதமாக மாணவர்கள் பெற்றோர்களிடம் பணம் வசூலிக்கிறது தொடர்பு. கியூஆர் முறையில் அரிசி வழங்குறது உண்மைன்னு நிறைய பேர் நம்பியிருந்தாங்க.
அந்த சந்தர்ப்பத்தில் வந்து இந்த குழுமம் வந்து நஷ்டத்தை சந்திப்பதாக கூறி அதை வந்து அவர் விற்க போறதாகவும் அதை ஹீரோட தலைவர்.
வணக்கம். இந்த வாரம் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட தகவல்கள் தொடர்பில் நாம் மேற்கொண்ட உண்மை கண்டறியும் ஆய்வுகளின் தொகுப்பை இன்று உங்களுக்கு எடுத்து வந்துள்ளோம். இந்த வாரமும் பல்வேறு தகவல்கள் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டிருந்தது சரண்யா.
ஆமாம் சுஜி, இந்த வாரம் இலங்கையை பொறுத்தவரையில் பல விடயங்கள் வந்து இந்த மாதிரி பகிரப்பட்டுருச்சு. அதில் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோமா இருந்தால் இந்த பாடசாலைகளில் வந்து பணம் வசூலிக்கப்படுவதான ஒரு தகவல் வந்து பகிரப்பட்டுருச்சு. அதாவது அது சம்பந்தமா வந்து 2 தொலைபேசி இலக்கங்களும் வந்து அவங்க வழங்கியிருந்தாங்க அந்த பதிவுகளில்.
ஆமா சரண்யா, 2 தொலைபேசி இலக்கங்கள் வழங்கி இருந்தாங்க. இந்த தொலைபேசி இலக்கங்களுக்கு ஸ்கூல்ஸ்ல அதாவது நீர்ப்பாசன கட்டணங்கள் சட்டவிரோதமாக மாணவர்கள் பெற்றோர்களிடம் பணம் வசூலிக்கிறது தொடர்பில் அறிவிக்க சொல்லி நாங்கள் அது தொடர்பாக ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தோம். இதன் போது நாங்கள் கால் பண்ணி பார்த்த அளவில் இந்த நம்பர்ஸ் வந்து பிரதமர் அலுவலகத்தோட நம்பர்ஸ், அதாவது பிரதமர் அலுவலகத்துல பொதுவாகவே பொதுமக்கள் முறைப்பாட்டுக்கான வைக்கப்பட்டிருந்த ஒரு நம்பர்ஸ் தான்.
பொதுமக்கள்
ஆனால் நாங்கள் விசாரிச்சு நாங்கள் ஆராய்ந்தது அடிப்படையில் இது வந்து
ஒரு போலியான தகவல்ன்றது வந்து உறுதியாகி இருந்துச்சு.
ஆமா
அதே மாதிரி தான் இந்த கியூஆர் முறை. இப்போ வந்து வழமையாக வந்து அரிசி தட்டுப்பாடு வந்து இருந்து வருது.
ஆமா
அதன் அடிப்படையில தான் இந்த கியூஆர் முறையில வந்து அரிசி வழங்கப்படுவதாக வந்து ஒரு தகவல் வந்து கடந்த வாரம், அதாவது இந்த வாரம் பகிரப்பட்டிருந்தது.
ஆமா சரண்யா, நீங்க சொன்ன மாதிரி இந்த கியூஆர் முறையில் அரிசி வழங்குறது உண்மைன்னு நிறைய பேர் நம்பியிருந்தாங்க, ஷேர் செஞ்சிருந்தாங்க அது சம்பந்தமா.
ஆமா.
அப்ப அது தொடர்பா நாங்க ஆய்வு செய்த போது இந்த மாதிரி எந்த நடைமுறைகளும் இல்லை அப்படின்னு சொல்லி அமைச்சர் மற்றும் நுகர்வோர் விவகார அதிகார சபை இவங்கள்ட்ட நாங்க ஆய்வு செஞ்சதுல அடிப்படையில இந்த மாதிரி எந்த நடைமுறைகளும் இல்லை. மற்றது தட்டுப்பாடுகள் இப்ப நிவர்த்தி செய்யப்பட்டுட்டு வர்ற மாதிரியும் அவங்க தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா முக்கியமா சொல்லணும், இந்த சமூக ஊடக பதிவுல வந்த மாதிரி கியூஆர் சிஸ்டத்துல எந்த ஒரு அரிசி எங்கேயுமே அரிசி விற்பனை செய்யப்படவில்லை என்பதை நாங்க உறுதி செஞ்சிருந்தோம். அது சம்பந்தமான ஆய்வு கட்டுரைகள் எங்களோட வெப்சைட்ல நீங்க போனா பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ஆமா. அதே மாதிரி தான் சுஜி, இந்த சில விஷயங்கள் வந்து பகிரப்பட்டுருச்சு. அதாவது மோட்டார் வாகன திருத்த சட்டங்கள்ல வந்து திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு புதிய சட்டங்கள் வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறதா வந்து ஒரு செய்தி வந்து பரவி வந்துச்சு. ஆனா அது தொடர்புல வந்து நம்ம ஆராய்ந்ததுல வந்து அவ்வாறான எந்த ஒரு சட்டங்களும் வந்து புதிதாக அமல்படுத்தலைன்னு சொல்லியிருந்தது. அது வந்து கடந்த 2012ஆம் ஆண்டு பழைய சட்டங்கள், அதாவது மது போதையில் வாகனத்தை செலுத்தினால் இந்த குறிப்பிட்ட அளவு பணம் அறவிடப்படுவதாக சொல்லுவோம்.
பழைய ஆமா
அது சம்பந்தமான சட்டங்கள் புதிதாக காணப்படுவதாக வந்து
அதாவது பழைய சட்டங்கள் தான் இருக்கு, இன்னும் புதுசா அப்படி எதுவுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணலன்னு சொல்லி எங்களுக்கு ஆய்வு நம்ம மேற்கொண்ட ஆய்வுகள்ல தெரிஞ்சிருந்துச்சு.
பண்ண ஆமா.
என்ன சரண்யா? ஆமா, அது
இது தொடர்பான தகவல்களும் வந்து எமது வெப்சைட்ல வந்து ஃபுல் டீடைல்ஸ் வந்து இருக்குது. அதையும் வந்து பார்த்துக்கொள்ளலாம். அதே மாதிரி தான் சுஜி, இந்த சுபாஷ்கரன், அதாவது லைக்கா ப்ரொடக்ஷன் ஒரு பிரபல வர்த்தகர், அவர் வந்து இப்போ கடந்த சில நாட்களுக்கு முன்பாக வந்து சுவர்ணவாகினி, அதாவது EAP நிறுவனத்தின் சுவர்ணவாகினி குழுமத்தை வந்து வாங்கியிருந்தாரு.
ஆமா நிறுவனத்துல
அந்த சந்தர்ப்பத்துல வந்து இந்த குழுமம் வந்து நஷ்டத்தை சந்திப்பதாக கூறி அதை வந்து அவர் விற்க போறதாகவும், அது ஹீரோட தலைவர் அதாவது ரெனோ சில்வா வாங்க போவதாகவும் வந்து ஒரு சில தகவல்கள் வந்து சமூக வலைத்தளங்கள் வந்து பகிரப்பட்டிருந்துச்சு.
உரிமையாளர், ஆமா, ரேணு சில்வா. ஆமா. ஆமாமா. அது தொடர்பான நிறைய பதிவுகள் வந்து சமூக ஊடகங்கள்ல பரவி இருந்துச்சு. மத்தது ஸ்வர்ணவாகினியாலேயே இது சம்பந்தமா ஒரு நோட்டீஸும் Facebookல போட்டிருந்தாங்க. இப்படி சமூக ஊடகங்கள்ல பரவுது, அது தொடர்பான அது போலியான தகவல்னு. ஆனா நாங்களும் எங்களோட வெப்சைட்ல இது தொடர்பான முழுமையான ஆய்வு கட்டுரையை நாங்க வழங்கி இருக்கிறோம்.
போலியான தகவல்
அதே மாதிரி இந்த கையடக்க தொலைபேசிகளோட இமி நம்பர் ரெஜிஸ்டர் என்ன சரண்யா, இது வந்து நிறைய ஒரு பிரச்சனையான விஷயமா இருக்கு. அதாவது இந்த இமி நம்பர் ரெஜிஸ்டர் 28ஆம் தேதிக்கு முதல் பண்ணணும், மற்ற அது இல்லாம இருந்தா அந்த நெட்வொர்க்குள்ள இதெல்லாம் இயங்காதுன்னு சொல்லி இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவால ஒரு அறிவித்தல் விட்டிருந்தாங்க. இது தொடர்பா மக்கள் மத்தியில நிறைய தெளிவின்மை ஒண்ணு காணப்படுது. அதாவது இது என்ன இமி நம்பர் எப்படி ரெஜிஸ்டர் செய்யறது, நாங்க ஃபோன்ஸ் வாங்கிட்டோம், எங்களோட இமி நம்பர் ரெஜிஸ்டர்டா இல்லையான்னு தெரியல அப்படின்ட்டு அது தொடர்பான முழுமையான ஒரு தகவல் ஆய்வு கட்டுரை நாங்க எங்களோட வெப்சைட்ல அப்லோட் பண்ணியிருக்கோம், பிரசுரமாக இருக்கு.
வெப்சைட்ல அப்லோட் பண்ணி
அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இமி சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்படும் தொலைபேசிகள் அதன் மூலமா அந்த வரிகள் வந்து சரியான முறையில நாட்டுக்கு கிடைக்குது இல்ல, அதை தடை செய்யறதுக்கு வந்து இந்த இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவால இந்த இமி நம்பர்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லி ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க.
நாட்டுக்கு கிடைக்கும்.
இது எவ்வளவு தூரம் சாத்தியப்படும்னு நாங்க எதிர்காலத்துல தான் பார்க்கணும். இருந்தாலும் அது எப்படி செய்யணுன்றது தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவோட வெப்சைட்லயும் இருக்கு. இன்னொன்னு அது சம்பந்தமான தெளிவுபடுத்தல் கட்டுரையும் எங்களோட வெப்சைட்ல இருக்கு. Factcrescendo ஸ்ரீலங்கான்ற எங்களோட வெப்சைட்க்கு நீங்க போனீங்கன்னு சொன்னா அது தொடர்பான முழுமையான ஆய்வு கட்டுரைகளை நீங்க பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
ஆம் சுஜி, அதே மாதிரி தான் இந்த டான் பேசா அவரை பத்தி தெரிஞ்சிருக்க எல்லாருக்கும்.
சார், ஆமா, அந்த அரசியல் களத்துல பெருசாவே பேசப்பட்டாரு. அந்த மக்கள் போராட்ட காலத்திலயும் இது ரொம்பவே பேசப்பட்ட ஒருத்தர் தான்.
போராட்ட காலத்துல ஆமா, அந்த அரகல டைம்ல கூட அமைதியான போராட்டத்தின் மீது வந்து இவரை தாக்குதல் நடத்துறாங்க பிறகு இவரை அரெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் விடுதலை செய்யப்பட்டிருந்தாரு.
ஆமா ஆமா
அவர் சம்பந்தமான ஒரு போலியான செய்தி வந்து வெளியிடப்பட்டிருந்தது.
ஆமா, அவர் வந்து இப்ப துபாயில இருக்கிறதாகவும், துபாயில ஒரு வாகன விபத்துல அவர் இறந்துட்டதாகவும் சொல்லி நேத்து அந்த பதிவு ஷேர் செய்யப்பட்டிருந்தது. அதாவது ஒரு ஃபோட்டோவோட தான் அது வந்துருந்துச்சு.
ஆமா.
இது தொடர்பாக நாங்கள் ஆய்வு செய்த அளவில் அந்த ஃபோட்டோ வந்து 2018 அதாவது 2018ஆம் ஆண்டு ஒரு துபாயில் நடந்த ஒரு ஆக்சிடென்ட் டைம்ல எடுத்த ஒரு ஃபோட்டோ அப்படின்றதும் கொண்ட ஆய்வின்படி இவர் அவரோட நெருங்கிய நண்பர்கள் கருத்துலப்படி அவர் இன்னும் இது பொய்யா இருக்கலாம், இன்னும் அவங்களுக்கு உறுதிப்படுத்தப்படவில்லைன்னு தான் சொல்லியிருந்தாங்க.
நண்பர்கள் பொய்யான.
அது தொடர்பான தெளிவான கட்டுரை எங்களோட வெப்சைட்ல வந்திருக்கு. நீங்க போனீங்கன்னா பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
ஆமாம். சுஜி, இந்த மாதிரி இலங்கையில் இவ்வாறான போலியான செய்திகள் இப்படி பகிரப்பட்டு வருகின்ற சூழ்நிலையில வந்து உலக அளவிலும் வந்து சில தகவல்கள் வந்து பகிரப்பட்டு வருது. அந்த வகையில நம்ம இந்தியா பக்கம் போன மாதிரி இருந்தா, இப்ப மோனலிசான்னு உங்களுக்கு யார் ஞாபகம் வரும் சுஜி?
எனக்குன்னா மோனாலிசா ஓவியம் தான் ஞாபகத்துக்கு வருது.
ஆனா இப்ப கொஞ்ச நாளா அது இல்லை.
ஆனா இப்ப அது இல்ல.
அதுக்கு காரணம் கும்பமேளா.
இப்ப இந்த கும்பமேளால இருக்க மோனாலிசா தான் கொஞ்சம் ட்ரெண்டிங்ல இருக்காங்க. ஏன்னா
ஓ, அந்த மோனாலிசாவை மறக்கிற அளவுக்கு கும்பமேளா மோனாலிசா வந்து இப்ப வந்து ட்ரெண்டிங்கா ஆகிட்டாங்க.
ஆமா,
அந்த வகையில தான் நம்ம பார்த்த மாதிரி இருந்தா பிரபல இந்திய கிரிக்கெட் வீரர் ஷிகர் தவான் அதே மாதிரி திரைப்பட நடிகை ஹுமா குரேஷி, இவர்கள்
குரேஷி அவங்க ரெண்டு பேரும் அதுல பங்கேற்றதா ஒரு புகைப்படம் வந்து. அது மட்டும் இல்ல சரண்யா, நிறைய அதாவது இந்திய நடிகர்கள் நிறைய பேர் இந்த கும்பமேளா பங்கேற்றதா நிறைய போட்டோஸ் வந்துருந்துச்சு. நாங்க ஏற்கனவே பல சென்ற வாரங்களே நாங்க அதை பார்த்துருக்கோம். இந்த ஏஐ இதுல தான் இந்த போட்டோஸும் கிரியேட் பண்ணி இருக்கிறாங்கன்னு சொல்லி இது வந்து உண்மைக்கு அவங்க பங்கு பெறல. இது நாங்க நடத்தின ரிசர்ச்ல இது வந்து ஏஐ தொழில்நுட்பத்துல இது உருவாக்கப்பட்ட படம்னும், அது அந்த கும்பமேளா அந்த ட்ரெண்டிங்ல இருக்கனால அவங்களும் இந்த ஏஐல உருவாக்கி இவங்கெல்லாம் பங்கு பெற்றிருக்கிறாங்கன்னு பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏஐ
நிறைய பேர் இதை கண்டறிஞ்சிருந்தாலும் சிலருக்கு இது தெரியாது.
சரி.
அது தொடர்பான நாங்க ஆய்வு கட்டுரைகளையும்
இப்ப ஏஐ சுஜி, இப்ப பார்த்த மாதிரி இருந்தா இப்ப நம்மளுடைய ஜெனரேஷன்ல இது ஏஐன்னு சொல்லி கொஞ்சமாவது யோசிக்கலாம். இதே கொஞ்சம் வயசானவங்க, அதாவது நம்ம அப்பா அம்மா யோசிச்சு பாருங்க, அவங்க பார்த்துட்டு அவங்க எல்லாம் நம்புறாங்க இது உண்மையாவே நடந்தது.
ஆமா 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 இது உண்மைக்குமே அந்த அளவு தாக்கம் செலுத்தி இருக்குன்னு தான் சொல்லணும்.
இந்த ஏஐ அந்த அளவுக்கு ஒரு தாக்கம் செலுத்தி இருக்குன்னு தான் சொல்லணும்.
ஆமா சரண்யா, இப்ப நாங்க பார்த்தோம்னா இந்த வாரம் இதை தாண்டியும் நிறைய தகவல்கள் சமூக ஊடகங்கள்ல பகிரப்பட்டிருந்துச்சு.
விஷயங்கள்
இருந்தாலும் ஒரு சின்ன தொகுப்பா தான் நாங்க இந்த முறை இந்த நிகழ்ச்சியை எடுத்துட்டு வந்திருந்தோம். மற்றது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி அதாவது நீங்க சமூக ஊடகங்கள்ல பகிரப்படுற உங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துற சில விஷயங்கள் நீங்க காங்கலாம், இது உண்மையா அப்படின்னு சொல்லி நீங்க கூட நினைச்சிருக்கலாம். அந்த மாதிரி நேரத்துல இது உங்களுக்கு கண்டறிய முடியாத சந்தர்ப்பங்கள்ல நீங்க அது தொடர்புல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அது தெரியப்படுத்துற நம்பர்ஸையும் நாங்க சொல்லிடலாம்.
சரி.
என்ன சரண்யா? 077 1514 696 என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு ஊடாக நீங்க அதிலே அதே நம்பர்ஸ் தான் வாட்ஸ்அப்பும் 077 1514 696 என்ற அந்த வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு ஊடாக உங்களோட கிளைம்ஸ், அதாவது இது தொடர்பில் உங்களோட சந்தேகங்கள் இருந்தால் நீங்க எங்களுக்கு அறிய தரலாம்.
அதே மாதிரி எங்களோட வெப்சைட் என்ன சரண்யா, Factcrescendo ஸ்ரீலங்கான்ற எங்களோட வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா நீங்கள் இது தொடர்பில் பார்க்கலாம்.
Factcrescendo
எங்களோட யூடியூப் தளம், இந்த காணொலி நாங்கள் வெளியிட்டிருக்கிற இந்த யூடியூப் தளத்துலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா எங்களோட அன்றாட நாங்கள் உண்மை கண்டறியும் ஆய்வுகளை வெளியிடுறது கட்டுரையா இல்லாமல் வீடியோவாகவும் நாங்கள் பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கோம்.
வீடியோவும் வெளியிட்டு
அது தொடர்பாக நீங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். வாட்ஸ்அப் சேனல் இருக்கு எங்கட, அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக அது தொடர்பான நாங்கள் செய்கிற ஆய்வு கட்டுரைகள் உங்களை வந்து சேரும்.
சேனல் இருக்குது.
ஆமாம் சரி அண்ணியா, அப்போ நாங்கள் இது மாதிரி அடுத்த வாரமும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அதுவரை உங்களை விழுந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். வணக்கம்.